வணக்கம் நண்பர்களே, நேர்முக தேர்வுக்கு தயார் செய்வது எப்படி அப்படிங்கிறதுடைய எட்டாவது பகுதி நம்ம பார்க்க போறது, நம்ம எப்படி நுழையிறோம், நம்ம எப்படி சீட்டை எடுத்துக்கிறோம், அப்புறம் நம்ம எப்படி வந்து இன்டர்வியூ ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். நார்மலா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் டிராஃபிக் ஜாமு பிரச்சனை ஏதாவது நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு மார்னிங் இன்டர்வியூ அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போற மாதிரி போயிடணும். ஸோ முடிந்த அளவுக்கு ஏசி காரில் போங்க. ஏன்னா நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவீங்க, அந்த ட்ரெஸ் உங்களுக்கு கசங்கிற மாதிரியோ அழுக்காகிற மாதிரியோ இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. சப்போஸ் வெளியூர்லேருந்து நீங்கள் வரணும்னா முத நாளே வந்துடணும். இது ஒரு பார்ட். சரி, நம்ம போயாச்சு. அடுத்ததான் முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மார்னிங்கில் வந்து ஒரு ஆறு பேரோ எட்டு பேரோ வர சொல்லியிருக்காங்க. எட்டு ஒம்பது மணி ரிப்போர்ட்டிங், ஒம்பது மணிக்கு எல்லாரும் வந்திருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒம்பது மணிக்கு இன்டர்வியூ வர போகிறது இல்லை. அதுலேயும் ஒன் பை டூ அப்படின்னு போட்டு போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம திங்கிங் அண்ட் ஃபோக்கஸ் வந்து இன்டர்வியூ மட்டும் தான் இருக்கணும். என்ன மக்கள் பேசிக்கிறாங்க, என்ன பிரச்சனை ஓடுது அப்படிங்கிறது அந்த சிந்தனை இல்லாமல் பாருங்க. ஒரு மேகசின் ஒரு பேப்பர் இருந்தால் அதை பார்த்துட்டே இருக்கும். ஓகே, அப்புறம் என்ன கேட்பாங்களோ எது கேட்பாங்களோ அப்படிங்கிற நர்வஸ் ஆக நர்வஸ் ஆக தேவையே இல்லை. எதுக்கு படபடப்பு, என்ன கேட்க போறாங்களோ என்ன கேட்பாங்களோ அந்த கேட்பாங்க, நம்ம ஆன்சர் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் இருங்க, ஒன்றும் ஆகாது. சரி, இதை தாண்டி ஒவ்வொரு மாணவருக்கும் வரும் உங்கள் டைம் வருது. பட் எப்போவுமே அரை மணி நேரத்துக்கு ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே டேக் டீப் பிரீத், ஆழ்ந்த மூச்சு ஒரு பத்து இருபது முறை இழுத்து விடுங்க. உங்களுக்குள்ள இந்த பால்பிட்டேஷன் நடுக்கம் இந்த இது எல்லாமே போயிடும். பாத்ரூம் போயிட்டு வந்து நீட்டாக மூஞ்சி கழுவிட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு, அது மாதிரி ரொம்ப கூல் தண்ணியை குடிக்காதீங்க. Cold water will cause your speech. அடுத்த பார்ட் நமக்கு வர்றது வந்து Entry. எப்பவுமே மறக்காம விஷயம், நாக் பண்ணிட்டு மே கம் இன் சார், உள்ளே வரலாமான்னு கேட்டுட்டு தான் உள்ளே நுழையணும். இது ஒரு பேசிக் கட்டசி. அப்புறம் வந்து எல்லா மெம்பரையும் ஒன்று போல பண்ணணும். அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாரையும் ஒன்று போல க்ரீட் பண்ணணும். ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, ஒரு லேடி மெம்பர் இருக்காங்கன்னா first lady member good morning ma'am, அது குட் ஆஃப்டர்நூன் மேடம், கிளியராக சொல்லிடணும். இப்போ இந்த good morning good afternoon good ஈவினிங்கில் ஒரு விஷயம் இருக்குது. காலையில் பன்னிரெண்டு மணி வரைக்கும் குட் மார்னிங், பன்னிரெண்டு டு நாலு குட் ஆஃப்டர்நூன், நாலு மணிக்கு மேலே குட் ஈவினிங். இது எந்த டைமில் உங்களுக்கு இன்டர்வியூ வரலாம், கரெக்டாக நான் வந்து பேசிக்கணும். உள்ளே நுழையிறீங்க, விஷ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு சேர் போட்டிருக்கும், அந்த சேர் பக்கத்தில் நிற்கிறீங்க, நடுங்கக்கூடாது போயிட்டு. அப்போ அங்கே ஏதாவது ஒரு மெம்பர் உங்களை உட்கார சொல்லுவாங்க. கண்டிப்பாக உட்கார சொன்ன உடனே சார் சொன்னால் thank you sir, madam சொன்னால் thank you madam சொல்லிட்டு அந்த சீட்டில் உட்காரணும். சீட்டில் உட்காரையில் சேரோட பேக் சைடில் டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லாண்டிக்காக சாஞ்சி உட்காந்தா கூட அதே மாதிரி ரொம்ப ஸ்டிஃபாகவும் இருக்கக்கூடாது. Be relaxed. But நீங்கள் பின்னாடி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பின்னாடி யாரோ சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். சரியா? அதே மாதிரி ரெண்டு கையையும் ரெண்டு உங்களுடைய தொடை மேலே வச்சுக்கலாம், அல்லது கையை வந்து கிராஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொசிஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொசிஷன் இருக்குது, நெளிகிறது, வளைகிறது, திரும்புறது, இப்படி திரும்பக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோம், நடுவில் தான் சேர் இருக்கும், எல்லா மெம்பரையும் பார்க்குற மாதிரி உட்காந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு அவங்களுக்கு ரெடி, எஸ் சார் நான் ரெடி ஆகிற மாதிரி உட்காந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து போஸ்ட் கொடுக்குறோம். இதில் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் பதில் பேசுறீங்க. இடையில ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும். ஒரு டீயோ காஃபியோ உங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. டீ காஃபி உங்களுக்கும் கேட்பாங்க. கேர்டசி வந்து அவாய்ட் பண்ணுறது. இன்னொன்று, உங்களுக்கு வந்து ஒரு இருமல் வரலாம். மெம்பர்ஸ்க்கு தண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி யார் இன்டர்வியூ போறாங்களோ அவங்களுக்கும் ஒரு பாட்டில் தண்ணி இருக்கும். அந்த பாட்டில் சப்போஸ் ரொம்ப முடியலன்னா can have small sip water sir, I have dry throat கேட்டு வாங்கி குடிக்கலாம். அதே மாதிரி சொன்ன நீங்கள் ரொம்ப முடியல அப்படின்னு சொன்னே சேர்மல போர்டு மெம்பர் சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்கள் தண்ணி எடுத்து குடிச்சுங்க அப்படின்றாங்க. தண்ணி எடுத்து குடிச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Right? Interview two way process. கேள்வி பதிலாக மட்டும் கூடாது. It's be purposeful conversation. நீட்டாக அவங்க கேட்க கேட்க அருமையாக பதில் சொல்லணும். அண்ட் த்ரூ அவுட் இன்டர்வியூ வந்து வார்ம், அப்படியே அமைதியாக இருக்கணும், வார்மாக ஃபீல் பண்ணணும். And cool and be yourself. நீங்கள் யாரையும் இமிட்டேட் பண்ணாதீங்க. எல்லா இளைஞர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நீங்களாக இருங்கள். அதே மாதிரி உங்கள் எய்மு நம்ம பேசுகிற பேச்சில் வந்து அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே இருக்கணும். பட் அவங்கள ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை பண்ணணும், கேட்ட கேள்விக்கெல்லாம் சூப்பர் ஆன்சர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அந்த பேசக்கூடிய இந்த இன்ட்ராக்ஷன் வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக சந்தோஷமா நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டுகிட்ட போய் பேசிட்டு வந்த மாதிரி சந்தோஷமா வெளியே வரும். அப்புறம் உண்மையான பதில் சொல்லணும், ஸ்ட்ரைட் ஆன்சர், டிரான்ஸ்பரண்ட் ஆன்சர். உள்ள வச்சு புறம் வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீட்டாக நேராக பேசுங்க. அப்புறம் வந்து இந்த இன்டர்வியூவே டு சி your suitability. அப்போ நம்ம கண்டக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம முகபாவனை எல்லாமே சேர்ந்ததான். End of the interview, your interview ஓவர்னு சொல்லையில thank you sir சொல்லிட்டு நம்ம பின்னாடி வரணும். தட்டப்படாத சேரை தூக்கி தூக்கிட்டு போட்டு வரக்கூடாது. அப்படிங்க ஓடுறதுக்கு அவசியம் கிடையாது. பொறுமையா நிதானமா படபடப்பு இல்லாம சொல்லிட்டு வெளியே வரணும். ரைட்டா? So this is what entry and exit. So உள்ள நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம அடுத்த எபிசோட்ல பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.